ஒத்துக்க முடியாது. ஒத்துக்க முடியாது. ஒத்துக்க ஒத்துக்க முடியாது. இருக்கட்டும், ஒத்துக்க முடியாது. அவர் எப்படி அடிக்கலாம்? நீங்க எப்படி அனுமதிக்கலாம்? அவர் அடிக்கிறது எப்படி அனுமதிக்கலாம்? எப்படி அனுமதிக்கலாம்? தலைவரை எப்படி அனுமதிக்கலாம்? ஒரு தனி மனிதன் தன்னை தானே துன்புறுத்துவதை எப்படி அனுமதிக்கலாம்? தள்ளுங்க.
ஒரு 5 நிமிஷம், அஞ்சே நிமிஷம்.
முடியாது. எதுக்கு நீங்க அனுமதிச்சீங்க?
அவர் அடிக்கிறதையே நிறுத்திட்டாரு.
எதுக்கு அனுமதிச்சீங்க? எங்களை இது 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 பெண்களுக்கான போராட்டம், எங்களுக்காக பண்றாரு. நாங்க எப்படி ஒத்துக்க முடியும்? இந்த தடையை எடுங்க, தடையை எடுங்க, நாங்க பாத்துக்கிறோம். தடையை எடுங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
10 நிமிஷம் அவர் தான் சொல்றாருங்க.
ஒழிக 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 ஒழிக
கையை மட்டும் மேடம், கையை மட்டும், கையை மட்டும்.
இன்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த போராட்டங்கள் எல்லாமே ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. புதிய தேதி இன்னைக்கு மத்தியானத்துக்குள் அறிவிப்போம். காரணம், இந்திய அரசு 7 நாட்கள் அஃபீஷியலாக மோர்னிங் சொல்லியிருக்கிறாங்க. துக்கம் அனுசரிப்பதற்காக 7 நாட்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதை பார்த்துக் கொண்டு எங்களுடைய அமைப்பு குழுக்கள் ஆரம்பிக்கேஷன் புதிய தேதி.
உடலை வருத்தி கொண்டு
தனக்குத்தானே நடந்ததுக்கு காரணம் என்னன்னா, அதாவது போராட்டத்துடைய வடிவம் நிறைய இருக்கு.
சீனினா நம்முடைய மண்ணில் உடலை வருத்தி ஒரு விஷயத்தை நீங்க முறையிடும் போது அதற்கான ஒரு பலமும் சங்கல்பமும் இருக்கும் என்பது எனக்கு உங்க கேள்வி அதுதான். நீங்க சபரிமலைக்கு மாலை போட்டு, நீங்களும் உடலை வருத்தி தான் மாலை போடுறீங்க. எதிர்பார்ப்பு இதில் ஆண்டவன் போய் நம்ம எதுவும் கேட்க போறோம், நம்ம தனிப்பட்ட முறையில் எதுவும் கேட்கறது. உடலை வருத்துவது என்பது நம்முடைய பாரம்பரியத்துல, தமிழ் மரபுல, இந்த மண்ணில் ஒரு சாதாரண நிகழ்வு. விரதம் இருப்பதிலிருந்து எல்லாமே. முருகபெருமானுக்கு 6 சாட்டையடி என்பது அது எனக்கு நானே கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சாட்டையடி என்று சொல்வதை விட சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய அவலங்கள் எல்லோருக்கும் சேர்த்து தான் அந்த சாட்டையடியாக காட்சியளிக்கிறது. அதனால் வருகின்ற காலத்துல இது ஏதோ மறுபடியும் திமுக மேல வெறுப்போ அல்லது இங்க இருக்கக்கூடிய ஒரு தனி மனித வெறுப்போ கிடையாது. இந்த ஆட்சி போகணும். ரொம்ப தவறு பண்றான், தவறு பண்றாங்க. அறவழியில போராட்டம் செய்தாலும் கூட அதற்கும் வாய்ப்பில்லை, பேச முடியல, எந்த விஷயத்தையும் செய்ய முடியல. எதெடுத்தாலும் கூட அவச்சொற்கள், பழிச்சொற்கள், போட்டிக்கு போட்டியாக தரைகுறைவாக நடத்துதல், இதுதான் 3 வருஷமா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் உடலை வருத்துவது என்று நான் சொல்லவில்லை. தமிழ் மண்ணினுடைய மரபு, அதைத்தான் நாங்கள் கடைபிடிக்கிறோம்.
நான் நேற்று கமிஷனர் பேசும்போது வந்து ரொம்ப கேஷுவலாக சொல்றாரு.
சார், எஃப்ஐஆர் வெளியானது டெக்னிக்கல் கிளிச்சுன்னு சொல்லியிருக்காரு கமிஷனர்.
அதாவது போயிடுச்சு, என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு
டெக்னிக்கல் கிளிச்சுன்னு சொல்லியிருக்காரு கமிஷனர், சென்னை கமிஷனர்.
நேற்று.
பிரஸ் மீட் பாத்தீங்களா?
அண்ணா, கமிஷனர் பேசுனதுல ரொம்ப முக்கியமான விஷயத்தை மட்டும் உங்கள் முன்னால் நான் வைக்க விரும்புகின்றேன். நான் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, தனிப்பட்ட முறையில் அந்த காக்கி உடைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியை நான் பதில் சொல்ல விரும்புகிறேன். அந்த சம்பந்தப்பட்ட பெண் விக்டம் யார் இருக்காங்களோ எங்களுடைய நடவடிக்கையின் மீது திருப்தியா இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அதை மட்டும் நான் திரும்ப காவல்துறையை கேட்கிறேன், இந்த வார்த்தையை பயன்படுத்தலாமா? அவ்வளவு ஒரு இன்னலை சந்தித்த ஒரு பெண், அந்த கொடூரமான அந்த எஃப்ஐஆரை படிச்சு பார்த்தாவே கண்ணில் தண்ணி வராமல் யாரும் இருக்க முடியாது. அவங்க காவல்துறையின் மீது திருப்தியா இருக்கிறாங்களா? காவல்துறையின் மீது எப்போ திருப்தியா இருந்திருப்பாங்கன்னா, இந்த கயவன் முதல் முறை செய்த பொழுதே உள்ள அழைச்சிருந்தா திருப்தியா இருந்திருப்பாங்க. ஏன்னா இரண்டாவது முறை இந்த குற்றம் நடந்திருக்காது. அண்ணா யூனிவர்சிட்டியில எல்லா சிசிடிவி கேமராவும் ஃபங்க்ஷனிங்ல இருந்து அவன் உள்ள வராமல் இருந்தா திருப்தி அடைஞ்சிருப்பான். அதே நேரத்தில் தனிப்பட்ட முறையில ஒரு சகோதரி, ஒரு பெண், அவர் அவருடைய நண்பரோடு தனிப்பட்ட முறையில அவருக்கான முழு சுதந்திரம் இருக்கு. அந்த சுதந்திரத்தை யாரும் கெடுக்காம இருந்தா திருப்தி அடைஞ்சிருப்பாங்க. அதனால் அது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க காவல்துறை. இதெல்லாம் ஒரு கண்ணியமிக்க ஒரு பதவி. அந்த பதவி பொறுப்பு நாம கொடுக்கறதே ஒரு கஷ்டமான எக்ஸாமை பாஸ் பண்ணி மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக. ஒரு இஷ்யூவை ட்ரிவலைஸ் பண்றக்கோ நார்மலைசேஷன் பண்றக்கோ இவ்வளவு பெரிய ஒரு இஷ்யூவை சாதாரணமாக கடந்து போவதற்கு காவல்துறை அன்பர்கள் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுதும் உங்களுக்கு தெரியும், காவல்துறையை குறை சொல்பவன் அல்ல, குற்றம் சொல்பவன் அல்ல. இது சிஸ்டமிக் ஃபெயிலியர். சிசிடிஎன்எஸ்ல அந்த மாதிரி லீக் ஆக வாய்ப்பே இல்லைன்னா சிஸ்டம் எல்லாம் கிளிச் ஆகாது. நானும் அங்கே இருந்திருக்கின்றேன், பணியாற்றி இருக்கின்றேன். அது ரொம்ப செக்யூர்டான சிஸ்டங்கன்னா நீங்கள் எஃப்ஐஆர் லாக் பண்ண உடனே அது ஆட்டோமேட்டிக்காக சர்வர்.